ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு பத்தாயிரம் பாட்டில் தான் நீங்கள் வந்துட்டு கொள்முதல் பண்ணால் பத்தாயிரம் பாட்டில் தான் பண்ணணும். ஆனால் மாறாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பத்தாயிரம் பாட்டிலோட கூட சேர்ந்து, நான் சொல்றது உதாரணங்கள் சொல்கிறேன், கூட ஒரு ரெண்டாயிரம் பாட்டில், கூட ஒரு மூவாயிரம் பாட்டில் கொள்முதல் பண்ணிட்டு அதை பிளாக் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இங்கே என்னென்னலாம் நடக்குது, இந்த பணம் எந்த அமைச்சருக்கு போகுது, எப்படி போகுது, பகிரங்கமாக பத்து ரூபாய் இவங்க வாங்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்கிறாங்க. அப்போ இது வந்து இவங்களுக்கு தோல்வி தான். ஏன் நேற்று கொட்டு வாங்குனீங்க பத்தலையா? நேற்று கிட்டத்தட்ட கிட்னி கேஸாக இருக்கட்டும், நேற்றுக்கு வந்துட்டு இந்த கரூர் சம்பவமாக இருக்கட்டும், எத்தனை கேஸில் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் குட்டு வாங்குறீங்க. இன்னைக்கு வந்து வெளியே வந்த பிறகு இவ்வளோ பெரிய சம்பவத்தை உருவாக்கி அவரை திரும்பி முடக்கி உட்கார வச்சது திமுக தான். இது விஜய்க்கும் விஜயோட ரசிகர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அப்போ இந்த விஷயத்தை விஜயோ vijay ரசிகர்களோ செய்ய வாய்ப்பு இல்லை. இதில் வந்து சீமான் வராது குறுக்கல. இது வந்துட்டு தமிழக காவல்துறை அவமானப்படுத்தும் செயல். முட்டா பையனுக்கு ஒன்றும் புரியல எனக்கு. இனி மென்டலா இல்லை அரை மென்டலான்னு தெரியல. ஏன்னா உடனே இவனுக்கு என்ன சொல்றானுங்க, பாஜக தான் இந்த மேலே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பேசி இதை கரூர் சம்பவத்துக்கு பண்ணிச்சு சொன்னால், அப்போ இது பாஜக டாஸ்மார்க்கையும் பண்ணியிருக்கணுமே. பாஜக தான் சுப்ரீம் கோர்ட்டை க கட்டி ஆளுகிறதுன்னு சொன்னாக்கா அப்போ இந்த tasmac விவகாரத்துலையும் திமுகவுக்கு பாதகமாக தானே வந்திருக்கணும். ஏன் பாதகமாக வரல? அப்போது SupremeCourt என்பது சுதந்திரத்தனமாக தனியாக தான் செயல்படுது, அதில் மாற்று கருத்து கிடையாது. கம்யூனிஸ்டை காலி பண்ணது யாரு? திமுக. மதிமுக காலி பண்ணது யாரு? திமுக. இன்னைக்கு அதே வேலையை இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக செய்து கூடையே வச்சுக்கிட்டு கூடையே வச்சுட்டு வெளியவே அனுப்பாம இவங்களை என்ன பண்றாங்க, பாஜக உள்ளவர்களோட பாஜக உள்ளவங்க ஏதோ ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனையில இன்னைக்கு திமுக கூட இருந்துக்கிட்டு தனது கட்சியையும் தனது கட்சியின் நலனையும். அப்போ இது வந்து ஆணவத்தின் உச்சம், இது அதிகாரத்தின் உச்சம். அப்போ ரெண்டு சீட்டு இருக்கும் போதே நீங்க இவ்வளோ பேசுறீங்களா, ரெண்டு எம்பி ரெண்டு நாலு எம்எல்ஏ இருக்கும் போதே நீங்க இவ்வளோ பேசுறீங்கன்னா இதுல வேற உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் கனவு வேற.
அமலாக்கத்துறை அ பார்த்தீங்கன்னா, சரமாரியா நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லி திமுகவினர் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. காரணம், இந்த tasmac தொடர்பான ஆயிரம் கோடி முறைகேடுல எப்படி நீங்க விசாரிச்சீங்க அப்படின்னு நீதிபதி கேள்வி எழுப்பத திமுகவினர் கொண்டாடுறாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இதை?
இல்லை, இப்போ நீங்கள் அம அமலாக்கத்துறையை கேள்வி கேட்டதை மட்டும் இவங்க பேசுகிறாங்களே, தினமும் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இதே சுப்ரீம் கோர்ட்டில் தினமும் டூ ஜி ஸ்பெக்ட்ரமுடைய அந்த ஊழல் சம்பந்தமான விசாரணை டெய்லி நடக்குது. ஆனால் அதை எந்த சோசியல் மீடியாவும் எந்த ஒரு சேட்டலைட் மீடியாவும் போடுறதையே, ஈவனாக உங்களுக்கு தி திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய எந்த ஊடகமுமே வந்துட்டு அங்கே விசாரணை நடக்குது. அந்த விசாரணையில் என்ன மாதிரியான கேள்விகள் டூ ஜி ஸ்பெக்ட்ரமில் கேட்குறாங்க, மீண்டும் அவர்கள் தண்டிக்கப்படுவதற்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு தினமும் நடக்கக்கூடிய டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் கேட்டு தான் இருக்காங்க. அதையும் இவங்க கொண்டாடலாமே. இப்போ இங்கே கூட என்ன பேசியிருக்காங்கன்னா, நீதிபதி கண்டிச்சதை பேசியிருக்காங்க. நீதிபதி ஏற்கனவே கண்டிச்சுட்டாங்க. இந்த வழக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி தடை விதிக்கும் போதே நீதிபதி என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, இது நீங்க வந்து விதிமுறைகளை மீறி இருக்கிறது அமலாக்கத்துறை சொல்லிட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை அன்னைக்கும் பதில் சொல்லிட்டாங்க, இன்னைக்கு விரிவாக பதில் சொல்லியிருக்காங்க. என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற மாநிலங்களை விட இந்த tasmac என்பது அரசாங்க நிறுவனம். நீங்கள் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அரசாங்க நிறுவனம் கிடையாது. அங்கே ஊழல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது பிரைவேட். அரசாங்கம் டெண்டர் விடுவாங்க. ஒரு கடைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கட்டிட்டு இங்கே டெண்டர் எடுத்து நீங்கள் வந்துட்டு சாராயத்தை விற்கணும், இல்லைன்னா அந்த உயர் ரக சரக்கை விற்கணுங்கிறது மற்ற மாநிலத்தில் பின்பற்றக்கூடிய ஒரு நடவடிக்கை. ஆனால் தமிழகத்தில் தமிழ்நாடு அரசு வாணிப கழகம்னு ஒன்று இருக்குது, அதான் டாஸ்மார்க்னு சொல்கிறோம். இந்த டாஸ்மார்க் தான் இந்த சாராயத்தை விநியோகம் பண்ணுது. இந்த டாஸ்மார்க் தான் வந்துட்டு கடைகளை திறக்குது. இந்த டாஸ்மார்க் தான் பணியாளர்கள் நியமிக்குது. இந்த டாஸ்மார்க் தான் ஒரு கடைக்கு எவ்வளவு சேல்ஸ் பண்ணணுங்கிற டார்கெட்டை நிய நியமிக்கிறதும் இந்த டாஸ்மார்க் தான். இந்தியாவிலேயே ஒரு நாளைக்கு இவ்வளவு சரக்கை நீ வித்தே ஆகணும்னு சொல்ற ஒரு அரசாங்க நிறுவனம் இருக்குன்னு சொன்னாக்கா அது தமிழ்நாட்டுடைய டாஸ்மார்க் நிறுவனம். இதுவே மிகவும் கேவலமான ஒரு விஷயம். இவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர் என்ன பேசினாரு, வீட்டு வாசப்பல் என்று திமுகவுடைய Mkstalin அவங்க பையனும் மூடு மூடு டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்லிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்து திறந்துடு திறந்துடு டாஸ்மாக்கை திறந்துடுங்கிற மாதிரி ஏகப்பட்ட டாஸ்மார்க் கடைகளை திறந்து அவங்க ஆட்சியிலேயாவது பெருசாக ஒன்றும் அந்த எக்ஸ்ட்ரா வாங்கினது கிடையாது. ஆனால் இந்த ஆட்சியில் பகிரங்கமாக நிறைய வீடியோ வந்திருக்கு, ஏகப்பட்ட வீடியோ இருக்கு. பகிரங்கமாக நானே நாலஞ்சு வீடியோவை நானே வெளியிட்டு இருக்கிறேன். பகிரங்கமாக பத்து ரூபாவை அந்த கடைக்கார ஊழியர் கேட்கறான். ஏன்டா கேட்கறேன்னு கேட்டால் நான் அமைச்சருக்கு கொடுக்கணுங்கிறான். ஏன்டா கேட்கறேன்னு கேட்டால் நான் அதிகாரிக்கு கொடுக்கணுங்கிறான். ஏன்டா கேட்கறான் நாங்கள் பிரிச்சுக்கணுங்கிறான். மேலதிகாரிகளுக்கு கொடுக்கணும், அமைச்சர்களுக்கு கொடுக்கணும்னு அந்த ஊழியரே பேசக்கூடிய நிறைய சாட்சிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது SupremeCourt எப்படி இந்த மாதிரியான கேள்விகள் கேட்குதுன்னு தெரியல. ஒருவேளை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த அவலங்கள் SupremeCourt டுக்கு தெரியலையா? அது என்னைக்கு தான் அமலாக்கத்துறை எடுத்து வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, இந்த சாராயம் சம்பந்தமா என்ன நடக்குது? அதாவது ஒரு ஃபேக்டரியிலேருந்து இவ்வளவுதான் கொள்முதல் செய்யணும்னா இவ்வளவுதான் கொள்முதல் செய்யணும், அதுக்கு அதிகமாக கொள்முதல் செய்யக்கூடாது என்பது ஆயத்தீர்வையோட ரூல்ஸ். அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு பத்தாயிரம் பாட்டில் தான் நீங்கள் வந்துட்டு கொள்முதல் பண்ணால் பத்தாயிரம் பாட்டில் தான் பண்ணணும். ஆனால் மாறாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பத்தாயிரம் பாட்டிலோட கூட சேர்ந்து, நான் சொல்கிறது உதாரணங்கள் சொல்கிறேன், கூட ஒரு ரெண்டாயிரம் பாட்டில், கூட ஒரு மூவாயிரம் பாட்டில் கொள்முதல் பண்ணிட்டு அதை பிளாக் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இப்போது இவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கா பன்னெண்டு மணிக்கு திறக்கிறாங்க, பத்து மணிக்கு மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சரக்கு ஓடவே இல்லை சொல்ல முடியுமா? தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருபத்தி நான்கு மணி நேரமும் சாராயம் ஓடுது. அதுக்கு டிஎம்மாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மண்டல டிஎம்முக்கும் அதில் ஒரு பங்கு போகுது. எப்படி பார், இப்போ நீங்கள் கடையை மூடிடுறீங்க, யாரு டாஸ்மார்க்கோடைய அரசாங்கத்தோட கடையை மூடிடுறீங்க. மூடின பிறகு எப்படி அவங்களுக்கு சாராயம் கிடைக்குது? எப்படி சரக்கு பாட்டில் அந்த பிரைவேட் பார்ல விற்கிறான் இல்லையா, அவனுக்கு எப்படி கிடைக்குது? அவன் இருபத்தி நாலு மணி நேரம் விற்கிறான். நீ நைட்டு பத்து மணிக்கு கடையை மூடினவொடனே அடுத்து அவன் ஓப்பன் பண்ணிடுறான் கடையை. அவன் திரும்ப நீ அடுத்த நாள் காலையில் பன்னெண்டு மணிக்கு திறக்கிற வரைக்கும் அவன் ஓட்டுறான் கடையை. அவனுக்கு யார் சரக்கு சப்ளை பண்ணுறான்? அப்போ இந்த டாஸ்மார்க் தானே கொடுக்குது, அந்த கடை ஊழியர் தானே கொடுக்குறான். அப்போ இந்த பத்து மணி நேரம் டியூட்டியை விட அவன் பார்க்குற அந்த பதினாலு மணி நேரம் டியூட்டி தான் அவனுக்கு அதிகமான வருமானம் போகுது. இப்போ திமுகவுக்கும் வருமானம் போகுது. அந்த பாரை டெண்டர் எடுக்கிறான் பாருங்க, அவனுக்கு அந்த பார்ல டெண்டரில் வருமானம் கிடையாது, பிளாக்ல ஓட்டுறான் பாருங்க, அப்போதான் வருமானம். ஸோ இது எல்லாத்தையுமே இடி அங்கே விலக்கி சொல்லியிருக்கிறாங்க, எங்க SupremeCourt டை விலக்கி சொல்லியிருக்கிறாங்க. இதனால தாங்க நாங்கள் உள்ளே போக வேண்டிய நிலைமை வந்துச்சு. எங்கெல்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு பண பரிமாற்றம் வந்து முறைகேடாக நடக்குதோ அங்கே நாங்கள் போகிறதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இருக்குது. அது அரசாங்க நிறுவனமாக இருந்தாலும் சரி, பிரைவேட் நிறுவனமாக இருந்தாலும் நாங்கள் ரூல்ஸை கடைபிடிச்சி தான் போயிருக்கிறோம். அதே போல் நாங்கள் பெண்களெல்லாம் நாங்கள் வந்து அடைச்சிலாம் வைக்கல. நாங்கள் அவங்க வந்து பொய் புகார் எங்கள் மேலே வைக்கிறாங்க. அதுக்கு சிசிடிவி கேமராலாம் நீங்களே இருக்கு, நீங்களே ஆராய்ஞ்சு பார்த்துங்கன்னு தெளிவாக இதை வந்துட்டு ஒரு சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இவ்வளோ நாள் SupremeCourt என்ன நடந்துச்சுன்னு கேட்கல. இந்த அமலாக்கத்துறை விஷயத்துல குறைய சொல்லி கண்டிச்சாங்களே தவிர இவங்க தரப்பு வாதத்தை வைக்கக்கூடிய ஒரு அனுமதியை கொடுக்கல. ஆனால் இந்த தடவை டாஸ்மாக்ல இருந்து இந்த அமலாக்கத்துறை நிறைய வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இங்க என்னென்னலாம் நடக்குது, இந்த பணம் எந்த அமைச்சருக்கு போகுது, எப்படி போகுது, பகிரங்கமாக பத்து ரூபாய் இவங்க வாங்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்கிறாங்க. அப்போ இது வந்து இவங்களுக்கு தோல்விதான். ஏன் நேற்று கொட்டு வாங்குனீங்க பத்தலையா? நேற்று கிட்டத்தட்ட கிட்னி கேஸாக இருக்கட்டும், நேற்றுக்கு வந்துட்டு இந்த கரூர் சம்பவமாக இருக்கட்டும், எத்தனை கேஸில் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் குட்டு வாங்குறீங்க. இது என்னமோ உங்களுக்கு சாதகமாக வந்துட்ட மாதிரி பேசுறீங்க. இது உங்களுக்கு பாதகமான விஷயம் தான். அவங்க ஒன்றும் தடை பண்ணலை. என்னது அமலாக்கத்துறை இனிமேல் இதை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லலை, விசாரிங்க, அதை ஒரு முறையாக விசாரிங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ விசாரணை தொடங்குங்கன்னு சொல்லிட்டாங்க. விசாரிக்கிறதுக்கு தடை விதிக்கல. தடை விதிச்சாங்க, தடையை நீக்கி இன்னைக்கு விசாரிக்க சொல்லிட்டாங்க. அப்போ இனி விசாரணை நடக்கும். விசாரணை நடத்தி கட்டாயமாக இந்த tasmac ஊழல் பெரிய ஊழல் மக்கள்கிட்ட கொண்டு வரப்படும்.
கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வழக்குகள் வந்துட்டு tasmac தொடர்பாக வந்துட்டு பதியப்பட்டிருக்கு. அப்போ மாநில காவல்துறை என்னதான் நடவடிக்கை எடுத்துட்டு வந்து
அதுதான் இவங்களோட முக்கிய வாதம் என்னன்னாக்கா, அமலாக்கத்துறையுடைய முக்கிய வாதமே முப்பத்தி எட்டு வழக்குகள் தமிழ் அரசு, இது தமிழக அரசு போட்ட வழக்கு தான். இது வெளியே இருந்து யாரோ ஒருத்தர் வந்து இந்த வழக்கு போடலை, தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை பதிந்த வழக்கு. ஆனால் நடவடிக்கை எடுக்கல. முப்பத்தி எட்டு வழக்கு இன்னைக்கு tasmac மேல இருக்குன்னு சொன்னாக்கா ஏன் நடவடிக்கை எடுக்கல? இப்போ இந்த அரசாங்கம் பதவி ஏற்று இத்தனை வருஷம் ஆகுது, ஏன் ஒரு வழக்கு கூட நடவடிக்கை எடுக்காம இருக்கு? அப்ப அந்த தப்பை நீங்களே கண்டினியூ பண்றீங்களா அப்படிங்கிறது அந்த வாதத்தையும் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வச்சிருக்கிறாங்க. எப்படி பத்து ரூபாய் நீ அதிகமாக வாங்குறது, எப்படி நீ கள்ளச்சந்தையில சாராயம் விற்கிறது, அதே போல வெளிநாட்டு மதுபானங்கள் உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டு மதுபானங்கள் கஸ்டம்ஸ் டியூட்டி இல்லாமல் உள்ள வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீ கஸ்டம்ஸ் டியூட்டியை கட்டிட்டு நீ tasmac விற்கிறியாத? இல்லை, கள்ளச்சந்தையிலேருந்து வாங்கி இவங்க அந்த tasmac உயர் ரக விற்கக்கூடிய எலைட் பார்லலாம் இவங்க விற்கிறாங்க. அப்போ ஃபாரின்லேருந்து வரக்கூடிய அந்த இதுவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மோசடி, அந்நிய மோசடி இது. அப்போது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய சரக்குக்கு கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டிட்டு தான் நீங்கள் அந்த சரக்கு எடுக்கணுங்கிறதே ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஒரு பயணி வெளிநாட்டிலேருந்து ஒரு ஒரு எடுத்துட்டு இத்தனை லிட்டர் நீ வரைக்கும் எடுத்துகிட்டு வரலாம், அதுக்கு மேலே நீ எடுத்துகிட்டு வந்தாக்கா கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டணும், அந்த வரி கட்டணும்னு இருக்குது. ஆனால் இவங்க அந்த வரியை கட்டாமையே இவங்க வந்துட்டு இன்றைக்கி இந்த எலைட் பார்ல இந்த உயர் ரக மதுபானங்கள் எப்படி விற்கிறாங்க, இதையும் வந்து கேள்வியாக கேட்டிருக்குது அமலாக்கத்துறை. அப்போ அமலாக்கத்துறை கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்த ஹியரிங்கில் கண்டிப்பாக அதை பற்றி SupremeCourt இவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும்.
இப்போ கரூர் விஷயம் தொடர்பாக சிபிஐக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். என்ன வந்துட்டு மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்க சார்?
இப்போது வேண்டுமென்றே இப்போ vijay வந்து திமுகவுக்கு பெரிய பெரிய தலைவலி ஆகிட்டார். கொஞ்சம் சமீப காலமாகவே அவங்க வந்துட்டு அதிமுகவை பார்த்து பிஜேபியை பார்த்து பயப்படுவதை விட இவங்க அதிகமாக பயப்படுறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா vijayக்கு. ஏன்னா vijay வந்துட்டு திமுகவால் ரொம்ப அடிபட்டார். அவர் பர்சனலாகவும் சரி, அவருடைய திரைப்படத்துறையிலும் சரி, அவர் வந்துட்டு அவருடைய முதல் அஜெண்டாவே திமுகவை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளோடு தான் அவர் வந்திருக்கிறார். அப்போ இவங்க அதிகமாக பயப்படுறது vijay. அப்போ விஜயை ஏதாச்சும் பண்ணணும். அப்போது என்ன பண்ணலாம்? அப்போ இவரை ஒரு பயமுறுத்தணும். இவர் கூட்டத்துக்கே போகக்கூடாது, வெளியவே வரக்கூடாது. இவரை வெளியே வா வெளியே வான்னு சொன்னது இவங்க தான். இன்னைக்கு வந்து வெளியே வந்த பிறகு இவ்வளோ பெரிய சம்பவத்தை உருவாக்கி அவரை திரும்பி முடக்கி உட்கார வச்சது திமுக தான். இது விஜய்க்கும் விஜயோட ரசிகர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அப்போ இந்த விஷயத்தை விஜயோ vijay ரசிகர்களோ செய்ய வாய்ப்பு இல்லை. vijay ரசிகர்கள் அப்பாவித்தனமாக சென்று உயிர் பலி வந்துருச்சு. விஜய்க்கும் இவ்வளோ பெரிய உயிர் பலி ஏற்படும் தெரியாது. ஏன்னாக்கா அந்த இடத்த, அதான் annamalai அவர்கள் சொல்வது போலதான், இரண்டாம் கட்ட தலைவர்கள் முன்னாடியே நீங்கள் போய் அந்த இடத்த ஆராய்ஞ்சிருக்கணும், பார்க்கல, சரியான திட்டமிடல் இல்லை. இதுதான் இவங்க மேலே இருக்க குற்றச்சாட்டு. மிகப்பெரிய குற்றச்சாட்டு யார்கிட்ட இருக்குன்னா காவல்துறை மீது, தமிழக அரசு மேலே இருக்குது. vijay வந்தால் கூட்டம் வரும்னு தெரியும், ஒரு செலிபிரிட்டி vijay வந்தால் கூட்டம் வரும்னு தெரியும். அப்போ அந்த கூட்டம் வரும்போது அதற்கான நடவடிக்கை உங்களுக்கு எடுத்திருக்கணும். ஏன்னா இவங்க ஆல்ரெடி ரெண்டு மூணு கூட்டத்தை பார்த்துருக்காங்க, விஜயோட ரெண்டு மூணு கூட்டத்தை பார்த்துருக்காங்க. அது கட்டுக்கணக்காத கூட்டம், யாரும் யாருக்கு யார் சொல்லி பேச்சு கேட்காத கூட்டம், அது வெறித்தனமான ஒரு vijay ரசிகர்கள் இருக்கக்கூடிய கூட்டம். இப்போ ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கும், ஒவ்வொரு குணாதிசயம் கொண்ட. அப்போ இவருடைய குணம், இவருடைய ரசிகர்கள் ஒரு வெறித்தனமான ரசிகர்கள். இவர் சின்ன வயசுலேருந்தே அவர் ஒரு ஃபாலோவராக தன்னை ஒரு ஹீரோவாக, அவரை ஒரு கதாநாயகனாக மனசில் ஏற்றுக்கினாங்க, தன் குடும்பத்தில் ஒருத்தரை ஏற்றுக்கினாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த விஷயத்துல அப்படிதான் இருப்பாங்க, மாற்றத்தனமாக தான் இருப்பாங்க. அது தெரிந்தும் காவல்துறையும் தமிழக அரசு உரிய பாதுகாப்பு கொடுக்கல. அப்போ இது முழுக்க முழுக்க தமிழக அரசோட ஃபெயிலியர். அதைத்தான் இன்னைக்கு SupremeCourt உறுதி பண்ணியிருக்காங்க. இப்போ அது உறுதிப்படுத்த மட்டும் இல்லாமல் ஒரு நபர் கமிஷனுக்கும் தடை விதிச்சிட்டாங்க. அதே போல் இன்னொரு விசாரணைக்கும் ரெண்டு விசாரணைக்கும் தடை விதிச்சு இனி இதை சிபிஐ வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியோட தலைமையில தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இதுவே மிகப்பெரிய தோல்வி. இதுல வந்து சீமான் வராரு குறுக்கல. இது வந்துட்டு தமிழக காவல்துறை அவமானப்படுத்தும் செயல். முட்டா பையனுக்கு ஒன்றும் புரியல எனக்கு. இனி மென்டலா இல்லை அரை மென்டலான்னு தெரியல. ஏன்னா இப்போ கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு சிபிஐ விசாரணை கேட்டது யாரு? இதே சீமான் கேட்டார். இப்போ அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கேட்டது யாரு? இவர் தான் கேட்டார். அஜித்குமார் வழக்குலையும் சிபிஐ. அப்பெல்லாம் உனக்கு வந்துட்டு தமிழக காவல்துறை வந்துட்டு நம்பிக்கை இல்லையா? ஏன் சிபிஐ கேட்டா? அப்போ இதை சிபிஐ கொடுக்க மாட்டோம், ஏன் சிபிஐக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்கிறேன்? அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Thirumavalavan, சீமான், திமுக ஒன்னாயிட்டாங்க. இந்த அதாவது விஜயை துரத்தி அடிக்க வேண்டும், விஜயை எதிர்க்கணுங்கிற ஒரு விஷயத்துல இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து விட்டன. இந்த மூன்று கட்சிகளுமே நீங்க ஒரே அஜெண்டா, vijay ஆட்சி காலி பண்ணணும், vijay இருக்கக்கூடாது, விஜயை அரசியலிலிருந்து அது துரத்திடணும். ஏன்னாக்கா இன்னைக்கு திமுக, விசிகா, சீமான் இந்த மூணு கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் இன்னைக்கு அதிகமாக தாவேக்கால இருக்கிறாங்க. அப்போ நமக்கு பாதிப்பு இந்த மூணு கட்சிக்கு தான் பாதிப்பு. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இது பாதிப்பு கிடையாது, அவங்க போக மாட்டாங்க. ஆனால் இந்த மூன்று கட்சியில் இருக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்கள் இன்னைக்கு தவெக பக்கம் போயிட்டாங்க. இதை உணர்ந்ததுனால தான் இன்னைக்கு மூணு பேர் மூணு பேருமே சேர்ந்து அவர் எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. உடனே இவனுக்கு என்ன சொல்றானுங்க, பாஜக தான் இந்த மேலே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பேசி இதை கரூர் சம்பவத்துக்கு பண்ணிச்சு சொன்னால், அப்போ இது பாஜக டாஸ்மார்க்கையும் பண்ணியிருக்கணுமே. பாஜக தான் சுப்ரீம் கோர்ட்டை க கட்டி ஆளுகிறதுன்னு சொன்னாக்கா அப்போ இந்த tasmac விவகாரத்துலையும் திமுகவுக்கு பாதகமாக தானே வந்திருக்கணும். ஏன் பாதகமாக வரல? அப்போது SupremeCourt என்பது சுதந்திரத்தனமாக தனியாக தான் செயல்படுது, அதில் மாற்று கருத்து கிடையாது. யாருக்கு என்ன இப்போ சொல்லணுமோ அதை தீர்ப்பை சொல்லுது. அப்படி இருக்கும்போது கரூர் விவகாரத்தில் SupremeCourt சொன்ன தீர்ப்பு மக்களே வரவேற்கிறாங்க. அப்போ தான் எவன் பண்ணாங்கிறது தெரியும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொன்னார்? அவதூறு பரப்புபவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க கைது செய்யப்படுவாங்க சொன்னார். இன்னைக்கு SupremeCourt ஒரு நபர் கமிஷனை நிறுத்தியாச்சு. நீங்கள் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களோட சட்டம் ஒழுங்கு சரியில்லை, உங்கள் காவல்துறை என்ன பண்ணிச்சு, தமிழக அரசு செயல்பாட்டில், இதெல்லாம் குற்றம் சாட்டி தான் இன்னைக்கு SupremeCourt சிபிஐ கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்போ சிபிஐ மேலே நீ வழக்கு போடுவியா? இல்லை நீ SupremeCourt மேலே வழக்கு போடுவியா? ஏன் நீ தமிழக அரசு கருத்துக்கு எதிராக நீ கருத்து சொன்னிட்டு வழக்கு போடுவியா? இன்னைக்கு உங்களுடைய உத்தரவை ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு SupremeCourt ஒரு உத்தரவு போட்டுருனாக்கா SupremeCourt நீதிபதி மேலே அவதூறு வழக்கு போட்டு உள்ளே போடுவியா நீ? அப்போ கருத்து சொல்றவங்க, உனக்கு எதிராக கருத்து சொல்றவங்க எல்லாருமே நீ உள்ளே போடுவேனாக்கா, வழக்கு தொடுவேனாக்கா, நீ இப்போ SupremeCourt ட்டை வழக்கு தொடு போ, கவாய் மேலே போய் வழக்கு தொடக்க முடியும் உன்னால? அப்போ இனி இனிமேல் இவங்க பேச முடியாதுல்ல, அவதூறாக பேச முடியாது சொல்ல முடியாதுல்ல. அப்போ நீங்கள் நடந்து கொண்ட விதத்தை வச்சு தான் இன்னைக்கு கரூர் சம்பவத்துக்கு SupremeCourt என்ன சொல்லியிருக்குனாக்கா இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதாவது இதை சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க வரவேற்கக்கூடிய தீர்ப்பு. இதில் வந்து பாஜக பின்னாடி இந்திய கட்சி முன்னாடி இந்திய கட்சி எல்லாம் கிடையாது. பாஜக எந்த கட்சிக்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டாலும், எந்த கட்சி பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கக்கூடிய கட்சி. அது சீமானுக்கே நம்ம நிறைய தடவை குரல் கொடுத்துருக்காரு annamalai, உங்களுக்கு நல்லாவே தெரியும். சீமான் விவகாரத்தில் அவருக்கு மேலே வழக்கு போடும் போதெல்லாம் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்த ஒரே தலைவர் annamalai. அதே போல Thirumavalavan உக்கும் Thirumavalavan உக்கும் என்ன அறிவுரை சொல்றாரு? ஏன் நீங்க இவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு இவ்வளோ பெரிய தலித் அமைப்பை வச்சுக்கிட்டு ஏன் நீங்க போய் தேவையில்லாம ஒரு ரெண்டு சீட்டுக்கு பிளாஸ்டிக் சேருக்கு நிற்கிறீங்க? அறிவுரை தான் உங்களுக்கு சொல்றாரு. உங்களுக்கு அங்கேருந்து வெளியே வாங்க, உங்களுக்கு பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு, நீங்க வந்துட்டு அங்கே இருக்காதீங்க. Thirumavalavan உக்கு திமுகவை விட்டு வெளியே வந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் தமிழ்நாட்டில் இருக்கு. அவர் நினைக்கக்கூடிய முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ ஆவதற்கான தகுதிகள் நிறைய இருக்கு. ஆனால் அவர் திமுகவில் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது, எப்பவுமே நடக்காது. அவராலேயும் முடியாது, அவருக்கு பின்னாடி வர எந்த தொண்டர்களாலையுமே சரி மேலே வரவே முடியாது. அவங்க திமுக கூட இருக்கிற வரைக்கும் அடிமையாகத்தான் இருக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நாங்கள்லாம் சுட்டி காட்டுறோம். நீங்கள் வெளியே வாங்க, திமுக விட்டு நீங்கள் வெளியே வாங்க, அப்போதான் உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய கட்சியோட எதிர்காலம், உங்களோட தொண்டர்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். நீங்கள் திமுகவிலே இருந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களது கட்சி அவங்க காலி பண்ணுவாங்க. உங்கள் கட்சி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். எப்படி மதிமுக ஒன்றுமே இல்லாமல் போச்சோ, எப்படி கம்யூனிஸ்ட் ஒன்றுமே இல்லாமல் போச்சோ, எப்படி காங்கிரஸ் காங்கிரஸ் காலி பண்ணது யாரு? திமுக. கம்யூனிஸ்ட்டை காலி பண்ணது யாரு? திமுக. மதிமுக காலி பண்ணது யாரு? திமுக. இன்னைக்கு அதே வேலையை இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக செய்து கூடையே வச்சுக்கிட்டு கூடையே வச்சுட்டு வெளியவே அனுப்பாம இவங்களை என்ன பண்றாங்க, பாஜக உள்ளவர்களோட பாஜக உள்ளவங்க ஏதோ ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனையில இன்னைக்கு திமுக கூட இருந்துக்கிட்டு தனது கட்சியையும் தனது கட்சியின் நலனையும் சவக்குழியில தள்ளுற வேலையை தான் நீ Thirumavalavan செய்கிறார்.
ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா SenthilBalaji பேர் வந்துட்டு அடிபட்டுச்சார். சம்பவம் நடந்த அன்னையிலேருந்து இப்போ வரைக்குமே SenthilBalaji பேர் அடிபட்டுச்சு. இப்போ சிபிஐ விசாரணையில் என்ன சிக்கல் ஏற்படும்னு நினைக்கிறீங்க திமுகவுக்கு சார்?
இல்லை, இப்போ SenthilBalaji தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். இப்போ மற்ற இடத்துலலாம் சக்ஸஸ் ஆன கூட்டம், vijay அவர்கள் சென்ற மற்ற இடத்துலலாம் சக்ஸஸ் ஆன கூட்டம் இங்கே சக்ஸஸ் ஆகக்கூடாதுங்கிறதுல SenthilBalaji ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. ரொம்ப தெளிவாக எல்லாமே ஒரு திட்டமிட்ட நாடகமாக தான் நடந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு சிபிஐக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எதேச்சியாக நடந்ததாகவோ இயற்கையாக நடந்ததாகவோ கிடையாது. இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு பாதக செயல். இது வந்து SupremeCourt உணர்ந்ததின் காரணமாக தான் இதை சிபிஐ கிட்ட கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம அவதூறு பரப்புறது கிடையாது, இது திட்டமிட்ட சதி. யாரோ இது உள்ள பூந்து வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அது ஏன் செந்தில் பாலாஜியோட குழுக்களாக கூட செந்தில் பாலாஜியோட மேற்பார்வையை நடந்திருக்க கூடாதுன்ற சந்தேகம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இருக்கு. இதுக்கு தமிழக அரசு உடந்தையாக இருந்தது, காவல்துறை உடந்தையாக இருக்கின்ற சந்தேகம் கூட SupremeCourt டுக்கு இருப்பதனால தான் நீங்கள் SupremeCourt இந்த வழக்கை யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்ட, ஒருவேளை SenthilBalaji சம்மந்தப்பட்டிருக்காரா, இல்லை ஸ்டாலின் சம்மந்தப்பட்டிருக்காரா, இல்லை காவல்துறை மெத்தனமாக இருந்ததா, இல்லை வேண்டுமென்றே ஏதாவது சமூக விரோத கும்பல் அந்த உள்ளே போயிட்டு இவ்வளோ பேர் கொலை பண்ணியிருக்காங்களான்ற ஒரு சந்தேகம் கூட இன்னைக்கு SupremeCourt இருப்பதனால தான் இன்னைக்கு இந்த விசாரணையை சிபிஐக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ சிபிஐ விசாரிக்கும் போது செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, இது நடந்தது கரூர். இது நம்ம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது நடந்தது கரூர். கரூர் என்றாலே தனது செல்வாக்கை நிரூபிக்க வேணும், தான் தான் கரூரில் மற்ற கட்சிகளை விட தான் தான் பெரிய ஆளுங்கிறத காட்ட வேணும் என்பதற்காக எந்த ஒரு எல்லைக்கு போகக்கூடிய ஆள் தான் SenthilBalaji. அப்போ இதையும் அவர் செஞ்சிருக்க வாய்ப்பு இருப்பதனால தான் இந்த வழக்கை வந்து சிபிஐ கொடுத்துருக்கு.
Thirumavalavan ஓட அரசியல் செயல்பாடுகள் அதை இப்போ பார்த்தீங்கன்னா முறைச்சு பார்த்தா அதனால நாலு தட்டு தட்டினாங்க, அதை கூட சாதாரணமாக தட்டினாங்க அப்படின்லாம் ஒரு பதில் சொல்றாரு. எப்படி சார் பார்க்கறது?
இல்லை, முறைச்சி பார்த்தா தட்டுனாக்கா எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ முறைச்சி பார்த்தா தட்டுனா நீ இப்போ நீ போகிற மீட்டிங்லாம் நாங்களும் பார்த்து தான் இருக்கிறோம். நிறைய சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், யாரை முறைக்கிறேன்னு நம்ம நிறைய பார்க்குறோம். நிறைய சோசியல் மீடியாவில் நீ உன்னை எல்லா மீடியாலையுமே எல்லா மீட்டிங் போனாலுமே நீ யாரை இப்படி பார்க்குறேன்னு எல்லாருமே தான் எல்லாருக்குமே தெரியுது. அப்போ அவங்க தட்டினா நீ சும்மா இருப்பீங்களா? இது என்ன எனக்கு ஒன்றும் புரியல. நீ நாலு தட்டு தட்டுவேன்னா உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? உங்களுக்கு நாலு தட்டு தட்டுறதுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? இந்த நாட்டில் உனக்கு இருக்கிற உரிமை எனக்கு இருக்குது, எனக்கு இருக்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. எல்லா காமன் மேனுக்குமே இந்த சட்டம் பொருந்தும். அப்படி இருக்கும்போது ஒன்று முறைச்சி பார்த்தா நாலு தட்டு தட்டுவேன்னு சொன்னா என்ன எனக்கு ஒன்று புரியல. அப்போ நீங்க யாரு? நீங்க அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா, நீங்க யாரு? அப்போ இது வந்து ஆணவத்தின் உச்சம், இது அதிகாரத்தின் உச்சம். அப்போ ரெண்டு சீட்டு இருக்கும் போதே நீங்க இவ்வளோ பேசுறீங்களா, ரெண்டு எம்பி ரெண்டு நாலு எம்எல்ஏ இருக்கும் போதே நீங்க இவ்வளோ பேசுறீங்கன்னா இதில் வேற உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் கனவு வேற. நான் பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாதா? அப்போ நீ பிரைம் மினிஸ்டர் ஆனால் என்ன நடக்கும்? உன்னை பார்க்குறவங்களாம் வெட்டுவீங்க குத்துவீங்க போல் இருக்க, உங்ககிட்ட பேச வரவங்களாம் அடிப்பீங்க உதைப்பீங்க போல் இருக்க. இதை சர்வாதிகாரத்தின் உச்சம். இந்த மாதிரி சர்வாதிகாரம் பண்ணவங்களாம் மண்ணுக்குள்ளே போயிட்டான் ஒன்றுமே இல்லாமல். ஹிட்லர்ல இருந்து ஹிட்லரும் அப்படிதான், தன்னை பார்த்தாலே கொன்னுருவான் ஹிட்லர். முசோலினியும் அப்படிதான். அவங்களோட அவங்களுடைய வாழ்க்கையில எப்படி என்ன நாசமாக போச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த ஆணவத்தை வந்து இவர் கைவிடணும். அது மட்டும் இல்லாமல் இவரை நம்ம annamalai யை பார்த்து இவர் கேட்குறாரு, முந்திரி கோட்டத்தனமாக நடந்துக்கிறார். என்ன முந்திரி கோட்டத்தனமாக நடந்து என்ன பேசினார்? தப்பா பேசினார் அவர். என்ன தப்பா பேசினாரு? நீ நடந்து கொண்ட முறை தவறு என்று சுட்டி காட்டினாக்கா அது பேர் முந்திரி கோட்டத்தனமா? அப்படின்னு பார்த்தா நீ கூட தான் முந்திரி கோட்டத்தனமா பேசுற. இப்போ vijay எங்க பாஜக கூடயும் திமுக கூடயும் வந்துட போ அதிமுக கூடயும் வந்துட போறாருன்னு சொல்லிட்டு நீ முட்டி விடாத வேலையா? நீ எவ்வளவு சிந்து முட்டி விடுற, நீ எவ்வளவு vijay பேசின பழைய விஷயத்துல நீ எடுத்து பேசுற. இப்போ vijay க்கு வந்துட்டு ஈனமானம் சூடு சொல்றதா பிஜேபி பக்கம் போக மாட்டா. உனக்கு என்னன்னு கேட்கறேன். உங்க கூட்டணி வலுவான கூட்டணி, உங்க கூட்டணி மிக சக்தி வாய்ந்த கூட்டணி, மகா கூட்டணி. அப்படி இருக்கும்போது எவன் எவன் கூட போனால் உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறோம் நாங்கள். உனக்கு என்ன பிரச்சனை? vijay பிஜேபி கூட போட்டோம், அதிமுக கூட போட்டோம், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு உன் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நீ சொல்ற. நாங்கள் வந்துட்டு எங்களோட பலம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் இரநூறு தொகுதிகள் வெல்லுவேன்னு சொல்கிறேன். நீங்கள் யார் யாரு கூட சேர்ந்தா உங்களுக்கு என்ன? எதுக்கு அதை பற்றி பேசுறீங்க? உன் கட்சியை பற்றி பாரு. உனக்கு நாலு சீட்டு எட்டு சீட்டு வேணும், பத்து சீட்டு வேணும், போய் அங்கே போய் சண்டை போட்டு கேட்டு வாங்க. அதை விட்டுட்டு அடுத்த கட்சிக்குள்ள என்ன நடக்குது, இந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குது, இவன் கூட்டணி சேர்ந்தா தப்பு, அவன் கூட்டணி சேர்ந்தா தப்புன்னு பேசுறதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீங்கள் உங்கள் கட்சியை டெவலப் பண்ணுற வேலையை பாருங்க. அவன் அவன் எவன் கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன? அவங்க கிட்ட கேட்டானா, ஐடியா கேட்டானா நான் யாரு கூட கூட்டணி வைக்கணும்னு? இல்லை பிஜேபி கேட்டுச்சு அவங்க கிட்ட ஐடியா? உங்க கூட்டணி நல்லா இருக்கும்போது அந்த வேலையை பாருங்க Thirumavalavan அவர்கள். எதுக்கு தேவையில்லாம வந்து நீங்க அதிமுக கூட்டணியில் தலையிட வேண்டிய அவசியம் என்ன? vijay வந்தா வரார், வரா காட்டி போறாரு, அவர் விருப்பம். அவர் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் அவர் போன சொல்றதுக்கு நீ உங்களுக்கு உரிமை கிடையாது. அதே போல முறைச்சி பார்த்தா தட்டுவான்னு சொன்னா அப்ப அவங்க தட்டினா நீ முறை, இப்போ நீ முறை, இப்போ நீ தட்டிட்ட அந்த முக்குலத்தோர் சமுதாயம் திரும்ப தா தாக்கணும் என்ன நடக்கும்? ஜாதி கலவரம் வருமா வராது? எவ்வளோ பெரிய ஜாதி கலவரம் வரும்னு சு முக்குலத்தோர் சும்மா நினைச்சுக்கிறீங்களா? உங்களுக்கு ஈக்குவலாக முக்குலத்தோர் இருக்கிறாங்க. நீங்கள் ஆதி காலத்துலலாம் பார்த்துருப்பீங்க, முக்குலத்தோர் என்பவங்க எவ்வளவுலாம் பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு எவ்வளவு பெரிய இவர் நம்ம தேவரையா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த சமூகம் எப்படிப்பட்ட ஒரு சமூகம் அப்படின்னு. இன்னைக்கு அமைதி பாதையில் சென்று கொண்டிருக்கிற சமுதாயத்தை நீங்கள் சீண்டி இழுக்கிறீங்கன்னு சொன்னால் இது வந்து என்ன எப்படி நடக்கும்? அப்போ நீ நீ யார் வந்து முறைச்சி பார்த்தாலும் அடிப்பேன்னா அதில் ஒருத்தர் சொல்றாரு, அவங்க கட்சியில் ஒருத்தர் சொல்றாரு, பிரைம் மினிஸ்டர்கார மாதிரி மறிங்க, மடிச்சு பாருங்க பார்க்கலாம். நீ பிரைம் மினிஸ்டர்கார மறிப்பாரா? அவர் மடிச்சு பாரு, நீ தொட்டு பாருங்க, அந்த கான்வாய்க்குள்ள போய் பாருங்க, ஒருத்தன் போய் பாரு, நீ பார்க்கலாம் முடிஞ்சா. இப்போ எப்பயும் சமீப காலத்தில் வரப்போற பிரைம் மினிஸ்டர் வரப்போற சவால் விட்டு சொல்றேன், ஒருத்தன் போங்க அந்த கான்வாய்க்குள்ள ஒருத்தன் போயிரு பார்க்கலாம். பிரைம் மினிஸ்டர் வர கான்வாய்க்குள்ள நீ ஒருத்தன் போயிரு, அதுக்கப்புறம் உங்க கட்சியோட நிலைமை உங்க நிலைமை என்ன ஆகுது நாங்கள் சொல்றோம். பிரைம் மினிஸ்டர் வந்தால் காரை மறிப்பீங்களா? தொட்டு பாருங்கன்ற நான். அந்த கான்வாய்க்குள்ள போய் பாரு, அவரை விட்டுடு, annamalai யோட கான்வாய்க்குள்ள போய் பாரு, எல்முருகனோட கான்வாய்க்குள்ள போய் பாரு, உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு. சும்மாலாம் அந்த வாய் ஊதார் விட்டுன்னு இதெல்லாம் பேசாது. எல்லா கட்சிக்காரனும் எல்லாரும் பேச தெரியும். எங்கள் கைகள் கட்டி போடப்பட்டிருக்கிறது, எங்கள் வாய்கள் வந்துட்டு நாங்கள் வாயை மூடிட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்கள் வாய் இருக்குதுன்றதுக்காக கை இருக்குதுன்றதுக்காக வாய் பேசுவீங்க, கை நீட்டுவீங்கன்னு சொன்னால் இது எல்லாருக்குமே பொருந்தும். எல்லா கட்சியிலும் வீரர் இருக்கிறான், எல்லா கட்சியிலுமே வீரவசனம் பேசக்கூடியவன் இருக்கிறான். ஆனால் அந்த அந்த கட்சி அவங்கள ஒழுக்க நெறியோடு வளர்க்கிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் வழி வந்தவங்க, பிஜேபி வழி வந்தவங்க அப்படி பேச மாட்டோம். ஆனால் உங்களை போன்ற அத்துமீறு, அடங்கமறு, எட்டி உத, முறைச்சி பார்த்தா அடி, இதெல்லாம் இப்படிலாம் பேசுனீங்கன்னாக்கா இப்போ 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 சமீப காலமாக என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? Thirumavalavan ஐ ரசிக்கக்கூடியவர்களே, Thirumavalavan பேச்சை விரும்பக்கூடியவர்களே இன்னைக்கு Thirumavalavan மேலே வெறுப்புல இருக்கிறாங்க. காமன் பீப்புளு என்னையா இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாரு இவர், என்னையா இவ்வளோ ஒரு மோசமாக நடந்துக்கிறாரு, ஒரு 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 சிறந்த அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கல. எப்படி Thirumavalavan ஹீரோவை பார்த்தவங்களாம் இன்னைக்கு Thirumavalavan ஐ ச்சே இவெல்லாம் ஒரு மனுஷனாங்கிற பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப மோசமாக பேசக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு Thirumavalavan வந்துட்டார். அவர் விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார். விரக்தி நான் இவங்களும் சீட்டு நாலு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளும் வேற இந்த கூட்டணி விட்டு போக முடியல, நம்ம சொல்லிட்டோம், நாம வந்துட்டு எங்களுக்கு ஒரே எதிரி பிஜேபி தான், நாங்கள் அதனால வந்து நான் பிஜேபி எதிரின்னு சொல்லிட்டோம், இப்போ வெளியவும் வர முடியல. தர்ம சங்கடமான நிலைமையில மன அழுத்தத்தில் இன்னைக்கு வந்துட்டு Thirumavalavan இருக்கிறார். அந்த மன அழுத்தத்தின் காரணமாக, அந்த விரக்தியின் காரணமாக தான் இப்பெல்லாம் உலட்டி திரிகிறாங்கிறது தான் எங்களை மாதிரி ஆளுடைய கருத்து.
ஆ, முதல்வர் அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு சந்திச்சிருக்காரு சார். சந்திப்புல பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி பேர்கள்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதற்கு போயிட்டு நன்றி தெரிவித்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. இதோட பின்னணி என்ன சார்?
வெக்கமா இல்லையா இது சொல்றதுக்கு? ஏங்க அவங்க போட்ட லிஸ்ட்டில் அம்பேத்கர் பேரே இல்லைங்க. அம்பேத்கர் வந்துட்டு ஒரு ஜாதிய தலைவர். அவர் அனைத்து ஜாதியினராலும் பாராட்டப்படக்கூடிய அவர் இயற்றிய சட்டத்தை இன்னைக்கு அனைத்து கட்சியுமே அனைத்து ஜாதியினருமே அனைத்து மதத்தினருமே பின்பற்றக்கூடிய ஒரு அரசியல் சாசனத்தை எழுதிய அம்பேத்கர் அவர்களோட பெயரு அதுல இல்லை, அந்த பட்டியலில் இல்லை. ஏன் அவ்வளவு தகுதி இல்லாதவரா? தமிழ்நாட்டில் ஒரு ஏரியாவிற்கு, ஒரு நகருக்கு, ஒரு பூங்காவிற்கு, ஒரு லைப்ரரிக்கு இதுக்கெல்லாம் பெயர் வைக்க கூட தகுதியற்ற நபராக அம்பேத்கர் மாறிவிட்டாரா? அப்ப அம்பேத்கரை தூக்கி பிடிக்கக்கூடிய Thirumavalavan இதை கண்டிச்சிருக்க வேணாமா? ஏங்க அம்பேத்கர் பேர் வரலன்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்க வேண்டாமா? அம்பேத்கர் எங்கள் முழு மூச்சு என்று சொல்லக்கூடிய Thirumavalavan இதை வந்து நீங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கணும்? அந்த பட்டியலையே அம்பேத்கர் பேரை சேர்க்கல, அந்த பட்டியலை இரட்டைமலை சீனிவாசன் பேரை சேர்க்கல, இதெல்லாம் பண்ணியிருக்கணும்ல. ஏன் அப்போ அதெல்லாம் நீங்க கேட்காம, சரி அம்பேத்கர்னாச்சும் உங்களுக்கு வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் பிறக்கல, ரெட்டைமலை சீனிவாசன் இங்கே தானே பிறந்தாங்க, அவ ஏன் அவருக்காக நீங்க கேட்கல? அப்போ இவங்களுக்கு என்ன, தனக்கு தான் அடிமையாக இருப்பதற்காக அம்பேத்கரையே விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு Thirumavalavan மாறிட்டார். எங்க நீங்க கேட்டிருக்கணுங்க, அது ஏங்க அம்பேத்கர் பேர் வரலன்னு கேட்டிருக்கணுங்க. நீங்க ஏன் கேட்கல நீங்க? அப்ப நீ அம்பேத்கர் வழி வந்தவன், நான் தலித் சமுதாயத்தின் காவலன் நீங்க எப்படி சொல்லுவீங்க? சொல்றதுக்கு தகுதியற்ற நபராக இன்னைக்கு Thirumavalavan மாறிட்டார். அம்பேத்கர் பேர் இல்லைங்கிறதே நீ என்ன ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும். இப்போ நீ என்ன சொல்ற? SupremeCourt நீதிபதி கவாய் மீது செருப்பை வீசியவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தணும்ல, அது எதற்காக நடத்துற? ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் மேல ஒரு செருப்பு அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தானே நீ வந்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துற. இது அவமரி அவமரியான செயல் தானே ஆர்ப்பாட்டம் நடத்துற. அப்போ ஊர்களுக்கு ஆறுகளுக்கும் இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பேர் வைக்கக்கூடிய ஒரு பட்டியலில் தமிழ்நாடு அரசு அறிவி அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பட்டியல் அம்பேத்கர் பேர் இடும்போது இது அம்பேத்கர் அவமதிக்கும் செயல். அம்பேத்கருக்கு அம்பேத்கர் வாழ்ந்த இடம், அம்பேத்கர் மறைந்த இடம், அம்பேத்கர் படித்த இடத்தெல்லாம் வாங்கி நினைவு சின்னமாக்கிய பாஜக இருக்கக்கூடிய இந்த நாட்டில் தான் இந்த தமிழ்நாட்டில் இங்க இவங்க அம்பேத்கர் பேரே வைக்கல. ஆனால் பாஜக அவ்வளோ வேலை செஞ்சிருக்கு. ஆனால் நீ பாஜகவை பார்த்து கேள்வி கேட்குற, அம்பேத்கருக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அம்பேத்கருக்கு எதிரான கட்சி பிஜேபின்னு சொல்றீங்க. இப்போ அம்பேத்கருக்கு எதிரான கட்சி திமுக. திமுக அந்த பட்டியலை அம்பேத்கர் பேர் வைக்கல. அப்போ இதுல இருந்தே தெரியுது உங்களுக்கு திமுக கிட்ட அடிமையா இருக்க தான் பிடிச்சிருக்கே தவிர திருமா இது அம்பேத்கர் அவர்களுடைய விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தாக்க அந்த மாதிரி நபராக உங்களுக்கு தெரியல. நீங்க அம்பேத்கர் விஷயத்தை ஃபாலோ பண்ற ஒரு நபராக நீங்க தெரியல. அம்பேத்கர் மீது உங்களுக்கு பற்றுதல் இல்லாதனால தான் நீங்க போய் அவர் இப்போ நன்றி தெரிவிச்ச நீங்க ஏன் அம்பேத்கர் பேர் கேட்டிருக்க வேண்டியதானே? இல்லை வெளியே பத்திரிகையாளர்கள் வந்து ஏங்க அம்பேத்கர் பேர் இல்லைங்க, அதை சேர்க்க சொல்றதுக்கு நாங்கள் வந்து முயற்சி எடுக்கிறோங்க, நாங்கள் வந்து இது முதல்வர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோங்க ஏன் சொல்ல? அப்போ நீங்களே அம்பேத்கர் அவர்களை ஒரு ஜாதிய பொருளாக தான் பார்க்குறீங்க. அவர் ஒரு ஜாதி சம்பந்தப்பட்ட ஒரு நபராக தான் Thirumavalavan பார்க்குறாரு இல்லையா? இப்போது திருமாவ இப்போ இவர் சொல்றார், நான் இந்து மதத்துலாம் இருக்கிறேன்னு Thirumavalavan சொல்றார். அம்பேத்கரை பின்பற்றக்கூடிய Thirumavalavan எதுக்கு இந்து மதத்தில் இருக்கணும்? எனக்கு தெரிஞ்ச அம்பேத்கரை பின்பற்றக்கூடிய நிறைய பேர் புத்த மதத்துக்கு மாறிட்டாங்க. அம்பேத்கரே என்ன சொல்றாரு? எனக்கு மூன்று மதத்தின் மீதும் நம்பிக்கை கிடையாது, இந்து மதத்தின் மீதும் நம்பிக்கை கிடையாது, முஸ்லீம் மதத்தின் மீதும் நம்பிக்கை கிடையாது, கிறிஸ்தவ மதத்தின் மீதும் நம்பிக்கை கிடையாது. இந்த மூன்று மதத்திலுமே தீண்டாமை இருக்கிறது, இந்த மூன்று மதத்திலுமே ஜாதிய பாகுபாடு இருக்கிறது. அதனால் இந்த மூன்று மதத்துக்கு நான் செல்லாமல் நான் வந்து புத்த மதத்துக்கு தலைவன்னு சொல்லிட்டேன். அப்ப நீ அதுக்கு போயிருக்கணும்ல. நீ என்ன சொல்ற இங்கே உட்காந்துக்கிட்டு? இந்து மதம் ஒரு கேவலமான மதம், இந்துக்களாக பிறந்தவர்களுமே சூத்திரர்கள், சூத்திராக பிறந்தவர்களானுமே வேசியின் மகள்கள் சொல்ற Thirumavalavan நீ ஏன் இங்க இருக்கிறப்ப? நீ மாறிடு. அப்ப உனக்கு தனி தொகுதியில் நிக்கணும், உனக்கு சலுகை வேணும் என்பதற்காக அம்பேத்கரே வேணாம் என்று சொன்ன இந்து மதத்தில் நீயா இருக்கிற? அம்பேத்கரே எனக்கு இந்து மதம் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாரியா? அம்பேத்கரை பின்பற்றக்கூடிய, அம்பேத்கரை தனது வழிகாட்டியாக நினைக்கக்கூடிய நீ மட்டும் இன்னும் இந்து மதத்தில் இருக்கிற? மாறிடு. மாறி என்ன அம்பேத்கர் புத்த மதத்தில் அதே புத்த மதத்தை தழுவி போயிடு. அப்போ சுயநலவாதியாகத்தான் இன்னைக்கு Thirumavalavan இருக்கிறார். Thirumavalavan வந்து அம்பேத்கரை பொய்யான ஒரு பிம்பமாக ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர் அவர் வந்து மானசீகமாக அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை. மானசீகமாக அது Thirumavalavan அம்பேத்கர் ஏற்றுக்கொண்டிருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? இந்து மதத்தை விட்டு வெளியே வந்து புத்த மதத்துக்கு போயிருக்கணும். இப்போ க ஸ்டாலினை ஏற்று கேள்வி கேட்டுக்கணும், ஏன் அம்பேத்கரோட பேர் இந்த பட்டியலில் இல்லைன்னு கேட்டுக்கணும். அப்போ Thirumavalavan அம்பேத்கரை வைத்து பொய் அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்கிறார்.